ஸ்ரீரங்கம் தெப்பக்குளம் அருகே ரவுடி வெட்டி படுகொலை, 8 பேரை அதிரடியாக கைது செய்த போலீசார். திருச்சி ஸ்ரீரங்கம் மூலத்தோப்பு பகுதியைச் சேர்ந்த தர்மராஜின் மகன் அன்பு என்கின்ற அன்பரசன். ரவுடியான இவர் நேற்று காலை தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் உடற்பயிற்சி செய்துவிட்டு ஸ்ரீரங்கம் தெப்பக்குளம் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த 8 பேர் கொண்ட கும்பல் அன்புவை துரத்தியுள்ளனர். இதனால் அவர் வாகனத்தை விட்டுவிட்டு அங்கிருந்து ஓடினார். அப்போது அவரை அந்த கும்பல் ஓட ஓட விரட்டிச் சென்று வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பிச் சென்று விட்டது. பட்ட பகலில் அதுவும் ஆட்கள் மிகுந்த இடத்தில் இந்த கொலை சம்பவம் அரங்கேறியதால் அப்பகுதி மக்கள் சிதறி ஓடினார்கள். இது குறித்து தகவல் அறிந்த ஸ்ரீரங்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அன்புவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்த அன்புவின் உறவினர்கள் ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்து அவரது உடலை பார்த்து கதறி அழுதனர். மேலும் இதில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவரிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சமாதானப்படுத்தினர். இந்த கொலை குறித்து ஸ்ரீரங்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் ஸ்ரீரங்கம் மேலூர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தியின் மகன் தினேஷ் பாபு கடந்த வருடம் மே மாதம் திருச்சி நெடுங்கூர் பகுதியில் சேவல் சண்டை நடத்துவதற்காக அவரது கூட்டாளியுடன் சென்றுள்ளார். தினேஷ் பாபு பிரபல ரவுடி திலீப் சித்தப்பா மகன் என கூறப்படுகிறது. அப்போது நெடுங்கூர் பகுதியில் சேவல் சண்டை நடத்தக்கூடாது என அன்பு தட்டி கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் சேவல் சண்டை போட்டியை நடத்தியே தீருவேன் என தினேஷ் பாபு தெரிவித்துள்ளார். அவர்களை ரவுடி திலீப் அழைத்து சமாதானம் பேச அழைத்துள்ளார். அப்போது திலீப்பின் முன்பு தினேஷ் பாபு, நான் சேவல் சண்டை நடத்துவதில் என்ன பிரச்சனை என எதிர்த்து பேசியுள்ளார். அதற்கு அன்பு, திலீப்பை எதிர்த்து பேசுகிறாயா என தினேஷ் பாபுவை மண்டியிட வைத்து அடித்ததாகவும், இதை திலீப்பும் தட்டி கேட்காமல் அமைதியாக இருந்து வந்ததாகவும், இதனால் அவமானமடைந்த தினேஷ் பாபு அன்பு மீது ஆத்திரத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து தினேஷ் பாபு சென்னை காசிமேடைச் சேர்ந்த லோகேஷை தொடர்பு கொண்டு அன்புவை கொல்ல திட்டம் தீட்டி இந்த கொலையை செய்தது தெரியவந்தது. இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த தினேஷ் பாபு, சென்னையைச் சேர்ந்த லோகேஷ், ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த மகாபிரபு, ஐயனார், கோபாலகிருஷ்ணன், திருவானைக்காவலைச் சேர்ந்த ரகுபதி, சச்சின் விஜய், தீபக் ராகுல் ஆகிய 8 பேரை ஸ்ரீரங்கம் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த தகவலை போலீசார் இன்று மாலை 6 மணிக்கு தெரிவித்துள்ளனர்.